ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ஒரு அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நம்ம வந்து பிரயோகப்படுத்தினா என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகமே உங்களுக்கு வசப்படும். உலகத்தையே வசப்படுத்துவதற்கான ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்ம சித்த புருஷர்கள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நிறைய முறைகளை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. பொதுவாகவே மனிதர்களாகப்பட்டவர்கள் இந்த உலகத்தை ஆள பிறந்தவர்கள், இந்த பிரபஞ்சத்தை ஆளுகிறவர்கள் தேவர்கள், இறைவன். இந்த பூமியை ஆள்கிறவன் மனிதன். இப்போ அதையும் தாண்டி மனிதன் வந்து வேறு வேறு கிரகத்துக்கெல்லாம் வந்து செயற்கைக்கோள்களை அனுப்புறான்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் முயற்சி பண்ணுகிறான். இந்த இறை ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு மனிதன் ரொம்பவே முயற்சி மேற்கொண்டுட்டு இருக்கான் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா. ஆனாலும் இப்போ டெக்னாலஜியை வச்சு நம்மளுடைய இப்போ இருக்கிற அறிவியலாளர்கள் முயற்சி பண்றாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் யோகத்தின் தியானத்தின் வலிமையால, தவத்தின் ஆற்றலினால பலவிதமான இறை ரகசியங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்ப இருக்கிறவங்க தொலைநோக்கு, அந்த தொலைநோக்கிகளை, அதுக்கப்புறம் இன்னும் பிற இப்போ லேட்டஸ்ட் டெக்னாலஜியில் வந்து நம்ம பயன்படுத்துகிற டெலஸ்கோப்ஸ்லேருந்து நிறைய எலக்ட்ரானிக் சாதனங்கள் மூலியமாக தான் இந்த பிரபஞ்சத்தில் ஏற்படுகிற மாற்றங்கள், ஏற்பட போகிற எதிர்கால விபத்துக்கள், இப்படி நிறைய விஷயங்களை இப்போ நமக்கு சொல்றாங்க. இருந்தாலும் அதை வந்து எப்படி நிவர்த்தி செய்வதுன்னா தெரியல, முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளோட முன்னோர்கள் யோகத்தினால என்ன பண்ணாங்கன்னா, பஞ்சாங்கம் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே நமக்கு பஞ்சாங்கத்துல அந்த விவரத்தை சொல்றாங்க, இந்த தேதியில இந்த மாசத்துல இது நடக்கும் அப்படின்னு. அது மட்டும் கிடையாது, பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இத்தனையாவது ஆண்டுல இந்த நாள்ல இந்த கிழமையில இந்த நேரத்துல இது நடக்கும்னு சொன்னதெல்லாம் யாரு? நம்ம முன்னோர்கள். அப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம்? அவர்களுடைய தவ ஆற்றல், வலிமை, அதாவது தியானத்தின் மகிமை. தியானம் செய்வது, தவம் செய்வது, இறை சிந்தனையில் இருப்பது, அதற்கான யோக பயிற்சியை மேற்கொள்வது, இதெல்லாம் தான் காரணம். இந்த காலத்துல அதெல்லாம் வந்து முட்டாள்தனம்னு சொல்லி சில குரூப்கள் வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் எதுக்காக சொல்றேன்னா, நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு சொல்லிட்டு போன விஷயங்கள் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு காரியங்களை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒவ்வொரு விதமான ரகசியங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. சில தந்திரங்கள், தாந்திரிகம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, மூலிகைகளை பயன்படுத்தி சில தாந்திரிகம் செய்வது, வீட்டில் வந்து திருஷ்டிகளை போக்குவதற்கு சில விஷயங்களை செய்வது, இப்படி நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில தான் வசியம் அப்படின்னு சொல்லுகிற ஒரு பெரிய சாப்டர். அதுக்குள்ளார பார்த்தீங்கன்னா பல வகையான வசிய முறைகள் இருக்கு. தேவ வசியம், தேவர்களை vasiyam seivathu, தேவதை வசியம், அதற்கு அடுத்தபடியாக இருக்கிற ஏவல் தெய்வங்களை vasiyam seivathu, நல்ல தேவதைகள், துர்தேவதைகள், துஷ்ட தேவதைகள், இப்படி சில சிறு தேவதைகளாக சொல்லப்படுகிற ஏவல் தெய்வங்களை வசியம் செய்வது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்களை வசியம் செய்வது, மிருகங்களை வசியம் செய்வது, பறவைகளை வசியம் செய்வது, இந்த இயற்கை பஞ்சபூதங்களை வசியம் செய்வது, இப்படி பல வகையான முறைகள்ல இந்த வசீகர வேலைகளை நம்ம முன்னோர்கள் செஞ்சாங்க. காரணம் காரியமாக ஒரு சில காரியத்துக்காக நிகழ்த்துவதற்காகத்தான் இதெல்லாம் செஞ்சாங்களே தவிர எந்த விதமான தவறான நோக்கத்திற்கும் அல்ல. ஒரு காரியம் நிறைவேறணும், அதுக்கு இது தேவைப்படும் போது அதை யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் மனிதர்கள் பல நேரங்களில் இதை தவறாக யூஸ் பண்ணிடுறாங்க. அதனால தான் முன்னோர்கள் என்ன பண்ணாங்கன்னா சில விஷயங்களை ரகசியமாக பரிபாஷையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை வந்து நீங்கள் வந்து குரு முகாந்திரமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு சிலதை வெளிப்படையாகவே சித்தர்கள் அவர்களுடைய சித்த நூல்களில் எழுதியிருக்கிறாங்க. இதை நீ இத்தனை முறை இதை நீ செஞ்சினாப்பா உனக்கு இது நடக்கும், எந்த காரணத்துக்கும் தவறாக நடந்து கொள்ளாதே அப்படின்னு சொல்லி ஒரு சில மந்திரங்களை விளக்கமாக வெளிப்படையாக சொல்லிட்டு போயிட்டாங்க. அது போல ஒரு ஜெகத் வசியம் நம்ம சாதாரண மனிதர்களுக்கு தேவைப்படுகிற நம்மை போன்ற சாமானியர்களுக்கு என்ன தேவை இருக்கு? அன்றாட வாழ்வியல்ல நம்மளுடைய காரியங்கள் எந்த விதமான தடையும் இல்லாமல் நிறைவேறணும். அதுதானே காரணம், அதான் நமக்கு தேவை. நம்மளுடைய வேலைகளில் வந்து எந்த விதமான இடையூறுகள், இடைஞ்சல்கள், தடங்கல்கள், திருஷ்டிகள் எதுவும் இல்லாமல் நம்ம செய்கிற வேலையில வெற்றி நமக்கு எப்போதுமே கிடைக்கணும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நாம் செய்கிற வேலையில வெற்றி நமக்கு கிடைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் நம்ம பணியாற்றுகிறோம். இதை நம்ம வந்து செய்கிற செயலில் தடங்கள் ஏன் ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா திருஷ்டினால ஏற்படலாம், அல்லது நமக்கு பிறரை கவர்ந்து இழுக்கிற ஆற்றல் என்பது பேச்சிலோ முகத்திலோ அல்லது நம்மளுடைய ஆறாவிலோ இல்லாமல் போயிருக்கலாம். இதனால் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கிற பட்சத்தில் நம்மளுடைய எதிராளிகளை நம் வசப்படுத்த முடியாமல் போகலாம். சில பேருக்கு இந்த வசீகர தோற்றம் என்பது இருப்பதனால்தான் பல பேரும் மக்கள் மத்தியில ஜொலிக்கிறாங்க. இப்போ வந்து திரை பிரபலங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு உயர்ந்த நிலையில இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு வசீகர சக்தி ஒன்று இருக்கும். அவங்க எந்த படம் பண்ணாலும் அந்த படம் நல்லா போயிடும். அவங்க முகத்தை காமிச்சாலே போதும், ஒரு குறிப்பிட்ட தொகை அளவுக்கு ஒரு மக்கள் தொகை வந்து அவர்களை பார்க்க கூடும். இதெல்லாம் என்ன காரணம்? அவர்கள்கிட்ட இருக்கிற நேர்மறையான வசிய சக்தி தான் காரணம். இப்போ வந்து எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறாங்க. ஒரு சில நடிகர்கள் ஏன் ஜொலிக்க முடியல அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள்கிட்ட அந்த நேர்மறை ஆற்றலோ வசிய ஆற்றலோ பேச்சு திறமையோ இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அவர்களை நோக்கி மக்கள் வந்து ஈர்க்கப்படாமல் இருந்திருக்கலாம்.
சில பேருக்கு இயற்கையாகவே இந்த விஷயம் அமைஞ்சிரும். சில பேருக்கு வந்து அவர்கள் வந்து பிராக்டிஸ், பயிற்சியின் மூலமாக அவர்களை உயர்த்தி கொள்ளலாம். ஒரு கருத்து கூட உண்டு, உண்மையா பொய்யாலாம் தெரியாது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட எப்போதுமே அவர் தனிமையில் இருக்கும்போது அவரோட ரூமில் கண்ணாடிகளை வைத்து அவரோட முகத்தை எப்போதுமே பார்த்து ஒரு சில அவர்களுடைய குருநாதர் சொல்லி கொடுத்த மந்திரங்களை ஜபிப்பாராம். கண்ணாடியை பார்த்து அவருடைய முகத்தை எப்போதுமே பார்த்துக்கிட்டு இருப்பாராம். இது ஒரு டெக்னிக், நம்முடைய முகத்தை வசீகரமாக்குவதற்கு ஒரு டெக்னிக். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு டெக்னிக்கை பயன்படுத்துறாங்க. நமக்கு தெரியல என்பதற்காக ஒரு விஷயம் இல்லாமல் போகாது. நமக்கு தெரியலன்னா அது பொய்யாயிடுமா என்ன? இப்படிதான் சில பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால நம்மளுடைய முன்னோர்கள் சொன்ன விஷயங்கள்ல எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தவறானது இல்லை. நாம தான் தவறா பயன்படுத்துறோம், இல்லை பயன்படுத்தாம போயிடுறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற இந்த விஷயத்துல ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்ம பயன்படுத்த போறோம். இந்த மந்திரம் எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க உறங்குறதுக்கு முன்னாடியும் காலை எழுந்த போதும் இதை பயன்படுத்தினா போதும். இதற்கு மத்திய நேரங்களில் நீங்க பயன்படுத்த வேண்டிய அவசியமே இல்லை. தூங்குவதற்கு முன்னாடி உங்களால் முடிந்த எண்ணிக்கையில ஒரு 5 நிமிஷம் தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பாராயணம் செய்யுங்க. மனமுருகி உங்கள் முகத்தை நினைத்து உங்களுடைய தோற்றத்தையும் மனதிற்குள் உருவகப்படுத்தி இந்த மந்திரத்தை பாராயணம் பண்ணணும். உங்களுடைய தோற்றத்துக்கு தான் இந்த மந்திரத்தை நீங்க அர்ச்சனையாக செய்ய போறீங்க. அதே போல காலையில எழுந்த உடனே உங்கள் முகத்தையே உங்கள் மனதிற்கண் கொண்டு வந்து இந்த மந்திரத்தை பாருங்க. இல்லைங்க என்னால என்னோட முகத்தை எனக்கு கொண்டு வர முடியலன்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கண்ணாடி முன்னாடி நின்று இந்த உங்க முகத்தை பார்த்து இந்த மந்திரத்தை சொல்லுங்க, அவ்வளவுதான். உங்கள் மனதில் உங்களுடைய உருவத்தை ரூபத்தை உருவகப்படுத்த முடியலன்னாலும் பரவாயில்ல, கண்ணாடி முன்னாடி நின்று இதை சொன்னா போதும். ஒரு 5 நிமிஷம் மட்டும் உங்களால் முடிந்த எண்ணிக்கையில நிதானமா சொல்லுங்க. அவசரம் கிடையாது, எண்ணிக்கை முக்கியம் கிடையாது. 5 நிமிடங்கள் சொன்னா போதுமானது. சொல்லும் போதுதான் உங்களுடைய மனதை உருவகப்படுத்தணும் இல்லையா? அப்படி படுத்த முடியாதவங்க கண்ணாடியை உத்து பார்த்துக்கிட்டே சொல்லுங்க. உங்க கவனத்தை உங்களுடைய முகத்துல வைக்கணும். அதுதான் இங்க முக்கியமான விஷயம். இரவு தூங்குவதற்கு முன்னாடி, காலையில் எழுந்த பின்பாடு. எழுந்த உடனே நம்ம முகம் ஒரு மாதிரியா இருக்கும். முகத்தை கழுவிட்டு வந்து கண்ணாடியை பாருங்க, அதுதான் விஷயம், வேற ஒண்ணு. இரவு வந்து கண்டிப்பாக உங்க முகம் நன்றாகத்தான் இருக்கும். ஏன்னா நீங்க பகல் முழுதும் பணியாற்றி விட்டு குளிச்சுட்டு ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு நீங்க தூங்க போகும்போது உங்க முகம் நன்றாகத்தான் இருக்கும். இல்லைனாலும் பரவாயில்ல, முகத்தை கழுவிட்டு தான் நீங்க செய்யணும்னாலும் ஒன்றும் தவறு கிடையாது. உங்க முகம் லட்சணமாக இருந்தால் போதுமானது. கண்ணாடி பார்க்கும்போது காலையில் எழுந்திருக்கும் போது தலையெல்லாம் அலங்கோலமாக இருந்தால் தலையெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லலாம், இல்லை மனதிற்குள்ள. அப்படி மனதிற்குள்ள சொல்லணும்னா நீங்கள் எதுவும் செய்ய தேவையில்லை, அப்படியே உட்காந்து உங்கள் மனதையே உங்களுடைய முகத்தையே உங்கள் மனதில் தியானிக்கலாம். ரொம்பவே அற்புதமான சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தும் போது இதை சொல்லி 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 உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸை உருவாக்கும் போது என்ன நடக்கும்னா, உங்களுடைய எதிரில் யார் வந்தாலும் அவர்கள் உங்கள் வசப்படுவார்கள். உங்களை பார்த்தாலே அவர்களுக்கு ஒரு இனம் புரியாத மகிழ்ச்சியும் சந்தோஷமும் உருவாகும். உங்கள் மேல் ஒரு ஈர்ப்பு கிரியேட் ஆகும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, நீங்கள் எதை நினைத்து அவர்கள்ட்ட பேசுறீங்களோ அந்த விஷயம் ஜெயமாகும். அவ்வளவுதான். நீங்க எந்த காரியத்துக்காக அவங்கள்ட்ட பேசுறீங்களோ அந்த விஷயம் வெற்றி அடையும். இப்ப இதுல பாகுபாடு கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபரை நீங்க வசப்படுத்துறதுக்கு பேசுறதாலும் அது வசமாகும், அந்த விஷயங்கள் நிறைவேறும், அவங்க உங்களுக்கு வசப்படுவாங்க. ஒரு பொருளாதார ரீதியில பணம் உங்களுக்கு கிடைக்கணுமா, அந்த பண விஷயமாக நீங்க ஒரு பேங்க்கு போறீங்களா, அந்த உயர் அதிகாரி உங்களுக்கு ரெஸ்பான்சிபிளா பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்களா, அது நல்லபடியா நடக்கும். உங்களுக்கு அந்த லோன் கிடைக்கணுமா கிடைக்கும், பணம் கிடைக்கணுமா கிடைக்கும். அதே போல ஒரு காரியம் ஆகணுமா, ஏதாவது ஒரு நிறுவனத்துல உங்களுக்கான வேலைகள் ஆக வேண்டியது இருக்கா, அப்பயும் உங்க வேலைகள் ஆகும். இப்படி எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நடக்கும். இது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பூமியில் உள்ள அனைத்து மனிதர்களையும் வசப்படுத்துகிற ஒரு மந்திரம் இது. அதனால இந்த ஜெகத்தையே வசப்படுத்துகிற ஒரு செயலாக நம்ம இந்த மந்திரத்தை பயன்படுத்துறோம். அதனால தான் இந்த விஷயம் நடக்குது. இதை நீங்க தொடர்ந்து நம்பிக்கையோடு உங்களையே உங்கள் மனதில் பார்த்து ஜபிக்கும் போது உங்கள் முகம் தேஜஸ் அதிகரிக்க அதிகரிக்க உங்களுடைய செயல்பாடுகள்லாம் ஒரு மாற்றம் தெரியும். எங்க போனாலும் தோல்வி அடைந்த உங்களுக்கு எப்போதுமே வெற்றியே கிடைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காகவே இன்னமும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரித்து உங்களுடைய முகம் பொலிவாக தெரியும். கண்டிப்பாக அனைவரும் கவர்ந்திழுக்கும் ஒரு காந்தமாக நீங்க மாறிடுவீங்க. இதுக்கு காலையில எழுந்துச்சு குளிச்சுட்டு தான் இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. தூங்குவதற்கு முன்னாடி உங்க படுக்கையில் அமர்ந்து இதை சொல்லலாம், இல்லை கண்ணாடி முன்னாடி நின்று சொல்லலாம். தூங்குறதுக்கு முன்னாடி சொல்லுங்க. எழுந்த உடனே முகத்தை கழுவிட்டு அழகாக ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து சொல்லலாம், இல்லை உங்க படுக்கையிலே சொல்லலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். இதற்கு கட்டுப்பாடுகள் எதுவும் கிடையாது. இங்க மந்திரம் என்பது மனதை அடிப்படையில தான் செயல்படுது. அதனால உங்க மனமே இங்க அதிகமாக ஒரு காரண கர்த்தாவாக இருக்குது. இப்ப அந்த மந்திரம் என்னன்னு சொல்றேன். ஓம் வசி வசி ஜெகத் வசி வசிய நம. ஓம் வசி வசி ஜெகத் வசி வசிய நம. ஓம் வசி வசி ஜெகத் வசி வசிய நம. அற்புதமான இந்த மந்திரம் வசீகரத்துக்கென்றே இருக்கிற ஒரு அற்புதமான ஆகர்ஷண வசிய தன்மை மிக்க ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இதிலிருந்து வெளிப்படுகிற அந்த ஆற்றலானது வசிய சக்திக்கு அதீதமாக எனர்ஜியை கிரியேட் பண்ணி நமக்கு வெளியிடுகிற ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு மந்திரமா இருக்கு.
கண்டிப்பாக இந்த ஒரு மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் பாராயணம் செய்து உங்களுடைய முகத்தை தியானித்து இல்லை பார்த்து இந்த மந்திரத்தை பாராயணம் செய்தால் இந்த உலகத்திலேயே ஒரு சிறப்பான ஒரு அதீதமான வசீகர மனிதர்களாக, மனிதனாக, மனிதியாக மாற அதிகமான ஒரு வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக இதை ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் அது நடக்கும். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.